சாமி காக்கா காக்கா கா அந்த சாமி எம்டி இல்ல, மேனேஜர் இல்ல, சோக்காலி பிரமு இல்ல, இன்னைக்கு நம்ம தாண்டா ஹீரோ. கொஞ்ச நேரத்துக்கு விக்கிற மாதிரி இருக்க விட மாட்டேங்கிறாங்களே. ஏய் சொட்ட மண்டையா, இன்டர்வியூக்கு வந்த பொம்பளை பிள்ளையில ஒண்ணு ஒண்ணா அனுப்பு.
சரி சரி.
ஏய் பளிங்கி, என்னடா அதிருது?
இங்கே இங்கே.
தங்களின் பேர் என்ன?
கொடி இடை.
கொடி எங்கேயோ இருக்கு, ஆனா எடை இங்கேயில இருக்கு.
போங்க சார்.
Sit down. நீங்க என்ன ஆகணும்னு எங்க சேனலுக்கு வந்திருக்கீங்க?
அதுவா சார், உடல் எடையை குறைச்சி நயன் தாரா மாதிரி ஆகி சிம்ப லவ் பண்ணும் சார்.
இந்த வம்பு எனக்கு எதுக்கு?
அவ்வளவுதான் சார்.
அதுக்கு நீ சிம்முக்கிழமா போயிருக்கணும், இங்க எதுக்கு வந்த? நீ கிளம்புமா.
சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
ஐயோ அவளை புடிச்சு இழுடா, என்னைய விட்டா சொல்றா.
சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
என்னாச்சுண்ணே, என்ன என்னாச்சுண்ணே, என்னாச்சுண்ணே அண்ணா, என்னாச்சுண்ணே?
சார்
ஐயோ என்னை விட்டுமா. டேய் என்ன இல்லடா, அவளடா.
விடு மேடம், விடு மேடம், விடு விடு விடுங்க மேடம், மேடம் பண்ணலாம் மேடம்.
ஒரே ஒரு வாய்ப்பு சார், ப்ளீஸ் சார்.
அம்மா என்னைய விட்டுருமா.
அப்படியா?
டேய், இன்டர்வியூக்கு வந்தவங்கள ஒவ்வொருத்தலாம் அனுப்பு, புரியுதா?
சரிங்க சார், புரிஞ்சுங்க சார்.
ஹலோ, நான் தான் சார். என்னன்னா நீங்க எங்க சேனல்ல வாக்கப்பட்ட ஜிம்மையை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிறீங்க, அது பெரிய வெற்றிகரமான ஜிம்மையாகும். எங்க சேனல் கொடுக்காம வேற சேனல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிறீங்க, அது அட்டர் பிளாப் ஆயிரும். கொடுக்கலைன்னா நீங்க விட்டுட்டு போங்க, அதுக்கு ஒரு இழுச்சாப்பைய மாட்டாப்பையா போறேன்.
சார்
அப்படியா?
வணக்கம் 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 வணக்கம்.
ஏன் இத்தனை வணக்கம்?
டிவியில வணக்கம் ஸ்டைல் ஸ்டைலா கேப்பீங்க, ஏதாவது ஒரு ஸ்டைல் எடுத்துங்க.
இப்படி உட்காந்து பேசலாம், உட்காரு. டேய், ஏன் இத்தனை சுத்து சுத்துற? இந்த சேரை சுத்தணும்னா அந்த ஒரு ஆள்னாலதே முடியும், உன்னாலைனா முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியும். இதுல ஏகப்பட்ட பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, கலகலத்து இருக்கும். இதுல நான் உட்கார மாட்டேன், நான் நின்னுக்கிட்டு தான் பேசுவேன்.
என்ன வேணும்?
வேலை வேணும்.
சேனல்ல வேலை கேட்கறியே, உனக்கு என்ன வேலை தெரியும்?
நல்லா வாசிப்பேன்.
என்னத்த வாசிப்ப?
நாதஸ்வரம் வாசிப்பேன், தபலா வாசிப்பேன், செய்தி வாசிப்பேன், சன் மியூசிக் வாசிப்பேன், அவ்வளவு ஏன் காமெடி டைம் கூட வாசிப்பேன் சார். எல்லா ஆர்டிஸ்டும் மாதிரி மிமிக்ரி பண்ணியும் நடிப்பேன் சார்.
ஆத்தாடி ஆப்பாடி
இவ்வளவு ஏன் சார், புல்லுட்டு கூட நல்லா வாசிப்பேன்.
புளுட்டா, பெரிய வித்துவானு இருக்கே.
இவன் யோசிக்கிறத பார்த்தா நம்மளுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் பழகுது.
டேய், எங்க வாசி?
இப்ப பாருங்க சார்.
நல்லா கவனமா கேளுங்க சார். கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, இங்கு வந்ததாரோ, பாஞ்சாலி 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 பாஞ்சாலி. ஐயோ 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 ஐயோ.
பரதேசி பரதேசி பரதேசி. ஏண்டா வாசிக்க சொன்னா நீ பாடிக்கிட்டு இருக்க?
ஏன் சார் இப்பெல்லாம் டிவில எவன் சார் வாசிக்கிறான்? வாயில வச்சு வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறானுங்கன்னா பேக்ரவுண்டு தானே வாசிக்குது.
சரி, நீ எத்தனாவது கிளாஸ் படிச்சிருக்க?
பயங்கரமான கேள்வி கேட்கறானே. 1, 2, 3.
ஆத்தாடி, எத்தனாவது படிச்சிருக்கன்னு கேட்டா தூங்குற. ஏய் ஏய், என்ன படிப்பை கேட்டா தூங்குற?
இதை தான் சார் எங்க ஸ்கூல்ல படிச்சோம்.
அப்பதான் செக் பாஸ் ஆகும்.
உயிரை வாங்காத போமா.
அறிவு இல்லாம மோதிரம் பாரு.
ஆரம்பமே அமர்க்களமா இருக்கே.
டே டே, எட மாதிரி நீ வந்துட்டடா. உனக்கு ஏத்த இடம் பக்கத்து தெருவுல பாய் விரிச்சு சோறு போடுறாங்க, அங்க போ.
நான் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஆமா, இது காஜா டீ கடை தானே?
டேய், ஐயோ டேய், இது ரோஜா டிவிடா. ஆமா, உன் பேர் என்ன? உனக்கு என்ன வேணும்?
என் பேரு கண்ணாயிரம்.
கண்ணாயிரம்மா. எங்க கண்ணாடிய கழட்டு.
கண்ணாடிய கலட்டினா நீ பயந்துருவ.
ஏன்
ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதவனுக்கு இங்க என்னடா வேலை?
நீ எடுக்கிற எல்லா சீரியல்லையும் நான் ஃபைட் மாஸ்டரா ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
டேய், சீரியல்ல எவன்டா போயிட்டு வைக்கிற?
வைக்கணும், நீ வைக்கிற.
சரி வைக்கிறேன்டா. உனக்கு கடல் கண்ணனை தெரியுமா?
எனக்கு நாடோடி மன்னனைத்தான் தெரியும்.
சாக்குவார் தங்கத்தை உனக்கு தெரியுமாடா?
<laughs> சூர்யா நடிச்ச சிங்கத்தை தான் தெரியும்.
டேய், நம்ம தளபதி தினேசவாச்சு தெரியுமாடா?
டீக்கடை சுரசை தான் தெரியும்.
டேய், சாண்டோ தெரியுமாடா?
எனக்கு போண்டாவை தாண்டா தெரியும்.
டேய், எதை கேட்டாலும் ஏன்டா அப்படி ஏடா உடமாவே பேசிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் விட்டீன்னா போடா வாடான்னு கூட சொல்லுவேன்.
எனக்கு வார கோவத்துக்கு உன் உயிரை எடுக்கிறேன்டா.
<laughs> அது உன்னால முடியாது.
ஏ
ஏன்னா நான் சத்து 3 வருஷம்.
ஐயோ, இப்ப ஆவியெல்லாம் ரோஜா டிவிக்கு சார்ஜ் கேட்டு வந்து அலையுதுலப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
ஆஹா, நெக்லஸை பாடுறா, நெக்லஸ். ஐயோ வாய் வாய், மூக்கு கண்ணு. ஆஹா, புல் போதையில் எடுத்த போட்ட மாதிரியே இருக்கே. ஏமா அப்படி பார்க்குற?
என்ன இங்க பாக்குற?
உடம்புல போன் நம்பர் இருக்கான்னு பார்த்தனே.
இங்க என்ன பொம்பளை வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்க? போய் உட்கார்ற. ஆளும் மூஞ்சியே. ஆமா, என்ன விஷயமா இங்க வந்த?
எழுத்தாளன் ஆகணும்.
தமிழ் நல்லா தெரியுமா?
தமிழ் தெரியுமாவா? நான் தமிழ் பண்டிட்டு சார். சொல்றேன் கேட்டுக்கங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ அம் ஔ அக.
போட்டேன்னு வச்சுக்க. சின்ன பிள்ளைய நர்சிங் ஸ்கூல்ல படிக்கிறத நீ இங்க வந்து படிக்கிற? டிவியில நியூஸ் வாசிக்கிற மாதிரி தமிழ் பண்றானா?
ஓ, டிவியில நியூஸ் படிக்கிற மாதிரியா? இப்ப கேளுங்க சார். అందరికీ నమస్కారములు. న్యూస్ అడగండి. మన మల్లయ్య గారు ప్రొడ్యూసర్ గారు, మన కొండయ్య గారు హీరో గారు, మన బాలయ్య గారు మ్యూజిక్ డైరెక్టర్ గారు, మన పుల్లయ్య గారు ఫైట్ మాస్టర్ గారు.
ஏன் அம்பாஸ்டர் இல்லையா? போட்டனா தமிழ் சேனல்ல இப்படி தெலுங்குல பேசினா எப்படா ரீச் ஆக?
சார், அங்கதான் உங்களுக்கு புரியல. தமிழ் சேனல்ல தெலுங்குல நியூஸ் வாசிச்சா எல்லாரும் பார்ப்பாங்க சார். இப்போ என்ன தமிழ்ல படிக்கணும் அவ்வளோதானே? ஏல எல்லாம் டிவி முன்னால வந்துட்டீங்களா? ஏல நியூஸ் படிக்க கேளுங்களா. நம்ம சூப்பர் ஹீரோ ஜீவா இருக்காருல.
யார் அந்த ஜீவா?
Hero hero.
ஓ, நம்ம ஜீவாவா?
அவன் வந்து கதாநாயகன் நடிக்கான். நம்ம தேவா மியூசிக் அடிக்கான். சூப்பர் சூப்பர் ஆகிய ஃபைட் அடிக்கான். ஏல தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, போய் பாத்துருங்களா.
ஏண்டா நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணி? ஏதோ இந்த டிவி சேனல்ல ஒழுங்கா புலப்பாத்துக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையாடா என்னைய வேலையை விட்டு போக சொல்லணுமா?
இப்போ எனக்கு வேலை கொடுப்பியா இல்லையா?
உனக்கு இங்க வேலையே இல்ல, முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்பு.
சதக்.
டேய், என்னடா கத்திய தூக்கி காட்டுற?
இப்போ கொடுப்பியா வேலை?
டேய், நீ எதை காட்டினாலும் நான் வேலையே கொடுக்க மாட்டேன்.
வேலையே கொடுக்க மாட்டியா? அப்ப இந்த கத்தியை நீயே வச்சுக்க போய.
பயமில்ல, அருவாவுக்கே பயப்படாத சிங்கம் அது கத்திய காட்டுதுவாரு பாக்கி.
ஹாய் பிரேம், எங்க இருக்க? பிஸியா?
இல்ல மேடம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். Sorry madam. என்ன மேடம் இந்த நேரத்துக்கு கால் பண்ணிருக்கீங்க?
உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான்.
சொல்லுங்க மேடம், நான் வரேன். எந்த இடத்துக்கு வரணும்?
Anitha towers, Ganapathi street, T Nagar. Okay.
Okay madam, இருங்க மாடிக்கு வந்து பேசுறேன்.
இன்ஜினியர் சார், அங்க ஒரு பில்லர், இங்க ஒரு பில்லர், 20 ஃபீட் ஹைட். அதுக்கு மேல நம்ம ஜிம் செட் பண்ணணும். இந்த ஏரியால எங்க இருந்து பார்த்தாலும் நம்ம ஜிம் தெரியும். ஓகே?
ஓகே சரிங்க மேடம். மேடம், அந்த மெட்டீரியல் அது இதெல்லாம்
நோ கான்ட்ராக்ட் எப்போ முடிப்பீங்க? எவ்வளவு வேணும்?
மேடம் 50 lakhs madam, 2.5 மாசத்துல முடிச்சு.
நோ நோ நோ, 70 lakhs 1.5 மாசத்துல முடிச்சே ஆகணும். ஓகேன்னு சொல்லுங்க. ஓகேவா பிரேம்?
ஓகே மேம், நீங்க பெரிய ஆள் மேம். அங்க ஜிம் வச்சா பிக்கப் ஆகுமா மேம்?
ஆகணும், இல்லைன்னா ஆக வைப்பேன். அப்படியே உன்னை இங்க இருந்து கண்காணிக்கலாம்ல. Okay Prem, see you in evening. Okay.
சாரி மச்சான், ஒரு இம்பார்ட்டன்டான காலு.
இப்பவாச்சும் சொல்றா மச்சான், யாரா அந்த காஞ்சனா?
அவங்க எனக்கு அக்ஷய பாத்திர மாதிரி அல்ல அல்ல குறையாத அமிர்த சுரபி. நமக்கு அப்பப்ப பண உதவி பண்றாங்கப்பா.
பிரேமு, இது பணக்கார சவாசம், அதுவும் பொம்பளை வேற, நமக்கு வேணாம்.
நமக்கு என்னடா கரும்பு தின்ன கூலியா?
மச்சேன், நான் உன் நன்மைக்காக சொல்றேன். நீ கரும்பு தின்ன கூலியான்னு கேட்குற, நாளைக்கு உன் உயிர் எடுக்கிற காலியா கூட மாறும், ஜாக்கிரதை.
ஏய் போடா.
நான் சொல்லத்தே முடியும், கம்பு எடுத்துக்கிட்டு அடிக்கவா முடியும்?
உங்களுக்கு பாதுகாப்பாவும் இருக்கும்ல. நான் உங்க கூட வரலன்னு கோச்சிக்காதடி, ப்ளீஸ்.
ஏய், ஈவினிங் செய்தியில வரணும், வேகமா அனுப்பு.
சரிங்க, அனுப்புறேன் சார்.
ஓபன் பண்ணு.
ஓபன் பண்றேன் சார்.
என்னடா இன்னும் ஓபன் ஆகல? டேய், 2-3 வருஷத்துக்கு முன்னுக்கு செத்தவனாச்சடா, நீ எப்படிடா உயிரோட வந்த?
ஏய், 3 மாதத்துல செத்து போன ரஜினி திரும்ப பிறந்து வந்தார்ல, அத மாதிரி தான்டா இது.
அந்த முகம் என்ன, இந்த முகர
நாங்க எந்த நேரத்துல எப்படி வருவோம்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவோம்.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
நீ யாரு?
நான் இங்க வேலை பார்க்கிற ஸ்டாஃப்.
எவ்வளவு கொடுத்து சேர்ந்த?
1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து சேர்ந்திருக்கேன்.
சம்பளம்?
மாசம் 30,000 ரூபாய் சம்பளம்.
எத்தனை வருஷமா வாங்குற?
6 மாசமா வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ எவ்வளவு கேட்ட?
கேவலம் 10,000 ரூபாய்.
நீ எவ்வளவு கேட்ட?
15,000 கேட்டேன்.
எங்களெல்லாம் அடிச்சு கேக்குறியே, நீ எவ்வளவு கேட்ட?
5000 கேட்ட.
அடிச்சுக்கிறாங்க.
ஏய் இருங்க
சார்.
ஆமா, இந்த ஆள் யாரு?
இவர் தான் அந்த சேனலுக்கு ஓனர். இவங்க 3 பேரும் 3 வருஷமா என்ன வேலை வேணும் வேலை வேணும்னு நமித்தி எடுக்கிறாங்க சார்.
நம்ம கம்பெனில தான் என்னென்ன வேகன்சி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அவங்க உங்களுக்கு திறமையான வேலையை போட்டு கொடுக்க வேண்டியதானே?
எங்களுக்கு வேலை வேண்டாம்.
ஏன்?
இந்த சேனல் திறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
15 வருஷம் ஆகுது.
15 வருஷமா வேலை தேடி இந்த கம்பெனில நாங்க அலைஞ்சிருக்கிறோம். அதனால 15 வருஷம் சம்பளமும் போனஸும் சேர்த்து கொடுத்தாதான் இந்த கம்பெனில நாங்க வேலை செய்வோம்.
போனஸ் என்ன, வட்டியோட சேர்த்து வாங்கிக்கோங்க.
ராபு
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
வணக்கம் சார்.
சார்.
ஆல் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் உடனே வாங்க.
நான் ஏந்திரான்னு சொல்லி நம்மள காலிவனை பார்த்துட்டாளே. நெக்ஸ்ட். வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே. உன் ஆசிரமத்தில் அமரு. உன் திருமுகத்தை கிட்ட திருப்ப கூடாதா?
நான் திருப்ப ரெடி, நீங்க பார்க்க ரெடியா?
I am ready ready ready. நீ எதுக்காக எங்க சேனலுக்கு வந்திருக்கிய?
நான் நல்லா வாசிப்பேன் சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
அடுத்த மாசம் மெரினா பீச்சில் ஒரு லைவ் ப்ரோக்ராம் இருக்குமா, அங்க வந்து வாசி.
சார் நியூஸ் வாசிக்கத்தானே?
வேற எதமா நினைச்சிட்ட? You are இங்க appointment.
Thank you sir.
இந்த சொட்ட மண்டியா இருப்பேன், அவன்கிட்ட டீக்கு காசு
கொடுத்துறேன். ரோஜா டிவி மாமா.
வாரது போறதுன்னா நீ மாமாவாக்கிதுல்லே. ம். <laughs> ஹலோ, யாரு?
ஹலோ, நம்ம துபாயில இருந்து ஷேக் பேசுறோம்.
எது, துபாயில இருந்து ஷேக் பேசுறீங்களா?
ஆமா.
என்ன விஷயம் சார்?
நம்ம நாட்டுல ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்கிறான்.
ஆரம்பிச்சுட்டா போச்சு.
அச்சா, அதுக்கு என்ன பேரு வைக்கலாம்?
என்ன சார், இப்ப எல்லா சேனலும் வந்துருச்சு. நம்ம ஒண்ணு செய்யலாம், ஆயில் சேனல் வைப்போம்.
ஓ அச்சா, சேனல்ಗೆ பகுத் அச்சா பகுத் அச்சா. சரி, நீ சம்பளமா என்ன பேமெண்ட் எதிர்பார்க்குது?
ஒண்ணு வேணாம் சார்.
உனக்கு துட்டு வேணாவா?
ஐயோ, நான் அந்த ஒண்ணு வேணும்னு சொல்லல சார். என் பேர்ல ஒரு 5 ஆயில் கிணறு எழுதி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும்.
ஓகே ஓகே, உனக்கு 5 ஆயில் கிணறு எழுதி வச்சிடுறேன்.
அப்படியா?
அக்ரிமெண்ட் போட்டுடலாமா?
போட்டுருங்க போட்டுருங்க. Okay okay. Hello
hello, நான் ஹாங்காங்ல இருந்து ஜாக்கி சான் பேசுறேன்.
எது சாய் சான் பேசுறீங்களா? சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
நீங்க உடனே ஹாங்காங் வாங்க.
அப்படியா? ஒரு நிமிஷம் சார். டேய், நம்ம மொட்டை மாடியில இருக்கிற ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ண சொல்றா. சார் ஸ்டார்ட் பண்ணியாச்சு சார்.
பேசு மகனே பேசு.
ரெக்க சுத்துற சத்தம் கேக்குதா?
நம்ம பார்ட்னரா படம் பண்ணுவோம்.
பார்ட்னர்ஷிப் விஷயமா சார்? எப்பவுமே நம்ம சோழ பார்ட்னர் தான் சார். 8 கோடி தந்தீங்கன்னா ஓகே சார், இல்லைன்னா வரமாட்டேன், பாத்துக்கிறங்க.
சரி தந்துடுறேன், உடனே வாங்க.
Okay okay sir. டேய், பிசினஸ் பேசுற இடத்துல உனக்கு என்னடா வேலை?
யோ, ஒன்னால இங்க ஷூட்டிங்கே நின்னு போய் கிடக்கு.
போடா.
ஒரு நாள் எம்டி இல்லனா நீ பண்ற அலப்பற தாங்க முடியல. கழட்டியானா? யோ கழட்டி குடியா.
ஒரு நாள் எம்டியா கோட்டை போட்டு நடிக்க விடுறாங்களே, இவங்களுக்கு சின்னத்தனமா உள்ள இருக்கு.
இங்க என்ன நடக்குது?
ஆத்தாடி.